மாதிரியான எந்த ஒரு எதிர்பார்ப்புகளுமே இருக்காது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சகோதரத்துவம்னு சொல்லக்கூடிய எல்லாருமா சேர்ந்து இருக்கணும்.
இருந்து இந்த ஆவணி மாதத்துல இருந்து வீட்
மிக சரியாக அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம். யார் நினைச்சாலும் உங்களை அசைக்க முடியாது அந்த இடத்துல இருந்து. ஏன்னா நீங்க எப்படியாவது உங்களுடைய மிதுன ராசி அன்பர்கள், நிறைய பேருக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு திடீர்னு கடந்த ஒரு வருடங்களாக சொல்லலாம், மேக்சிமம் 6 மாதங்களுக்கு மேலாக தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இருக்கின்றீங்க. எதனால அப்படி அப்படின்ற மாதிரியாக அந்த காரணங்களே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள், அவமானங்கள் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஜென்ம குரு. ஜென்ம குரு உங்களை கொஞ்சம் வழி நடத்தக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறாரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல பாதைகள்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த பாதைகள்ல நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கு அப்படின்றத நீங்க உணராமலேயே பயணிக்கும் போது அந்த ஏமாற்றங்கள் எப்படிப்பட்ட ஏமாற்றங்கள்ன்றதை இப்பதான் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தருணம். அதனால உங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துவதற்கு தான் அந்த ஜென்ம குரு மிக பெரிய ஒரு நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நன்மைகள் உங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்கள். ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் நீங்க பெரிய அளவுக்கு வருமானத்தை எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. எனக்கு இவ்வளவு வருமானம் வரணும், இவ்வளோ ஒரு வருமானம் இருந்தாதான் நான் இந்த விஷயத்த செய்வேன், இப்படி தொழில இப்படி ஒரு லாபம் வந்தாதான் இந்த தொழிலை செய்வேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு எதிர்பார்ப்புகளுமே இருக்காது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சகோதரத்துவம்னு சொல்லக்கூடிய எல்லாருமா சேர்ந்து இருக்கணும், வீட்டுல எல்லாருமா சேர்ந்து தொழில் செய்யணும். உங்களுக்குன்னு ஒரு நட்புறவுகள் இருக்கும், அந்த நட்புகளோடு சேர்ந்து தொழில் செய்யணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாரும் இருக்கும்போது ஒரு பாசத்தோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசைகள்லாம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாரையும் வைத்து சமாளிக்கக்கூடிய ஒரே ஒரு திறமை இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தான் இருக்கும். எத்தனை பேர் வேணாலும் இருக்கட்டும், எங்க வீட்டுல நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு ஒரு தெய்வ ஒரு வாக்காதான் நான் நினைப்பேன், அதனால நான் ஒன்னும் ரொம்ப சங்கடப்படவே மாட்டேன் அப்படின்லாம் நினைச்சுக்கிறவங்க இந்த மிதுன ராசி என்பர்களாக இருப்பாங்க. ஆனா கடந்த ஒரு வருடம் இல்ல 6 மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தனி ஆளாக இருக்கிறீங்க. யாருமே பக்கத்துல இல்ல, திருமண இடம் எல்லாமே உங்களுக்கு ஒரு வெறுமையாக தான் இருக்கு. யாரை பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு பயம், யாரை பார்த்தாலுமே இவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருவாங்களோ, இவங்க நம்மளை ஏமாத்திருவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டம், ஒரு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகமாக தோன்றிட்டு இருக்கு. இது எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா உங்களுடைய ஜென்ம குருவோட சேர்ந்து சுக்கிரன் பயணிச்சிட்டு இருக்கிறார். அடுத்து புதனும் பயணிச்சார். இப்போ புதனாகப்பட்டவர் உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார் இந்த ஆவணி மாதத்துல. அதுக்கப்புறம் உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு பயணிக்க போறார். அடுத்து அவர் உங்களுடைய உச்ச வீடான அந்த கன்னி ராசியில பயணிக்க போறார். இதனால இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். வேலையே செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில உங்களை அறியாமலேயே நீங்க சில தவறுகள் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க. எந்த இடத்துல தவறு விட்டீங்கன்னே கணக்கிட முடியாது. ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பர்கள் பேங்கிங் உத்தியோகத்திலயோ, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திலயோ, இல்ல ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திலயோ தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஒர்க்கை ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல கொண்டு போயிட்டே இருந்த இந்த மிதுன ராசி என்பர்கள் திடீர்னு இருந்தாப்புல ஒரு குழப்ப சூழ்நிலைகள், அது அந்த தவறை எங்க இருந்து நீங்க ஆரம்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரியாக எங்க இருந்து நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டே தான் இருக்கிறீங்களே ஒழிய உங்களால அதுக்குண்டான நிவர்த்தியை கண்டுபிடிக்க முடியல. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். என்னடா இது, நம்ம எங்க தவறு பண்ணணும்? ஏன்னா நம்மளுடைய வீடு, நம்மளுடைய சொந்த காசு, நம்மளுடைய எதுனாலும் நீங்க விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பீங்க. ஆனா இன்னொருத்தர்கிட்ட வேலை பார்க்கும்போது அவர்களினுடைய பணம், அவர்களினுடைய உரிமை, இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்க ஒரு பொறுப்பாக எடுத்துட்டு இருக்கும் போது அதுல மிகப்பெரிய ஒரு மன வேதனையை, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களை ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி அவர்கள் உங்களை வேலை செய்ய விடாமல் நீங்க எப்படியாவது இந்த இடத்துல இருந்து வெளியேறணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்தீங்க. இப்போ இந்த மாதத்துல இருந்து, இந்த ஆவணி மாதத்துல இருந்து மிக சரியாக அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம். யார் நினைச்சாலும் உங்களை அசைக்க முடியாது அந்த இடத்துல இருந்து. ஏன்னா நீங்க எப்படியாவது உங்களுடைய டேலண்டை யூஸ் பண்ணி, உங்களுடைய திறமைகளை யூஸ் பண்ணி எப்படியாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யறதுக்கு யார் மேலையும் நீங்க பழி சுமத்த போறது கிடையாது. மற்றவர்கள் தான் உங்களுக்கு மனவேதனையை கொடுப்பார்களே ஒழிய நீங்க யாருக்கும் மனவேதனையை, சின்ன ஒரு மன நெருடலை கூட நீங்க தரமாட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எவ்வளோ பெரிய துயரங்கள், எவ்வளோ பெரிய சவால்கள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் இந்த ஆவணி மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண ஏற்பாடுகள் அப்படின்றது மிக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். அது முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான அமைப்புகளாக இருந்தாலும் உங்களுக்கு உண்டான ஒரு பார்ட்னர் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை உங்களாலேயே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு தொழில் செய்வதற்குண்டான பலவிதமான உத்வேகங்களை, அதாவது பலவிதமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா வெளிநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க.
அந்த 10 வருஷத்துல சம்பாதிச்ச பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருந்துகிட்டே இருக்கு. அதற்குண்டான வாய்ப்புகளும் அதற்குண்டான ஒரு சுச்சுவேஷன்ஸும் உங்களுக்கு வருமானு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதத்துல கண்டிப்பாக வரும். அதற்குண்டான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதை நீங்க நல்லபடியாக யூஸ் பண்ணி அந்த வெளிநாட்டுல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல நினைக்க முடியாத சில விஷயத்தெல்லாம் இந்த மாதத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது இதெல்லாம் நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு உதறி தள்ளுன விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்துல நீங்க அப்படியே தூசி தட்டி எடுத்து அதை செய்யக்கூடிய ஒரு தருணம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா கலைகள், அதாவது ஆடல், அடுத்து வாய்ப்பாட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா இசைக்கருவிகள் வாசிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சின்ன வயசு கனவா இருக்கும். அதெல்லாமே இந்த மாதத்துல நீங்க மிக அருமையாக சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். மேற்படிப்புக்கு உண்டான சில விஷயங்கள் எல்லாம் நீங்க முயற்சி எடுத்து செய்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். நான் மேல சொன்ன விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் எந்தெந்த மாதிரியாக இருக்கு, அதற்கு நம்ம அடுத்த பதிவுல எந்த மாதிரியாக பலன்கள் சொல்ல முடியும் அப்படின்றத நம்ம ஆராய்ந்து நம்ம பலன்களை சொல்லுவோம். ஏன்னா கோச்சார நிலவரப்படி சொல்லும் போது கோச்சாரத்துல கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுடைய மனசு திருப்திக்காக சில நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. என்ன மாதிரியாக பலன்கள் இருக்க போது இது உங்களுடைய ஜாதக மாற்றத்திலையும் சில அமைப்புகளை கொடுக்கும். அதனால கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட்ல நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.